Om sakthi, ஓம் ஆதி பராசக்தி. என் அன்பு குழந்தையே, இன்று இதை இறுதி வரை கேட்டுவிட்டு உன் இரு விழிகள் மூடி என் மடி மீது தலை வைத்து துயில் கொள். உன் சுமை என் நெஞ்சிலும் உன் சுகத்தை என் மடியிலும் நான் தாங்குவேன். குழந்தையே, எத்தனை நாட்களானது என் பிள்ளை நிம்மதியாக உறக்கம் கண்டு இப்போதெல்லாம் உறங்குவது போன்று நடித்து கொண்டுதானே இருக்கிறாய். உன் மனம் எப்பொழுதும் ஓய்வே இல்லாமல் எதையாவது யோசித்துக் கொண்டுதானே இருக்கிறது. எதற்காக என் குழந்தையே நீ இத்தனை சிந்தனைகளை உன் தலையில் ஏற்றிக்கொள்கிறாய்? எப்பொழுதும் நீயே புலம்பிக் கொண்டிருக்கிறாய். நான் என்ன செய்வேன்? என் வாழ்க்கையில் மட்டும் ஏன் இவ்வளவு வலி? எல்லோரும் என்னை மட்டும் காயப்படுத்துகிறார்கள் என்று புலம்பிக் கொண்டிருக்கிறாய். சில உண்மைகளை வார்த்தைகளில் சொல்லி புரிய வைத்து விடலாம். சில உண்மைகளை அனுபவம்தான் கற்றுத்தரும். அதை நினைத்து நீ கவலைப்படாதே. உண்மைகள் நெடுங்காலம் மறைக்க முடியாது. துரோகங்கள் அதற்கான பலன்களை தராமல் போகாது. அதை பற்றி கவலைப்படாமல் உன் வாழ்க்கையை பற்றி யோசி. மற்றவர்களுக்காக யோசி, உதவி செய். மற்றவர்கள் கஷ்டத்தை பார்த்து வருந்து, மற்றவர்கள் வலிகளை நினைத்து பிரார்த்தனை செய். ஆனால் உனக்கான வாழ்க்கை எனும் மூச்சை உனக்காக சுவாசி. அதில் ஒருவர் மட்டுமே உயிர் வாழ முடியும். உன் வாழ்க்கையை நீ மட்டும் தானே ஆள முடியும். எனவே உன் வாழ்க்கைக்காக யோசி. செய்த வினைகளுக்கு கர்மாவை இறைவன் பார்த்து கொள்வான். உனக்கான மிக பெரிய சொத்து நிம்மதிதானே. உன் உடல் நிகழ்காலத்தில் இருக்கிறது, ஆனால் உன் மனம் கடந்த காலத்திலும் எதிர்காலத்திலும் வாழ்கிறது. கடந்த காலத்தை மறந்துவிடு என் தங்கமே. எதிர்காலத்தை என் கையில் கொடுத்து விடு. இந்த நொடி, இந்த நிகழ்காலம் உன் கையில். அதை வீணாக்கி விடாதே என் செல்லமே. உன்னுடைய உச்ச நண்பன் உன் மன தைரியம்தான். அது இல்லை என்றால் உன் வாழ்க்கையை எதிர்கொள்வது சிரமம்தான். உன்னை யாருடைய முன்னிலும் தாழ்ந்து போக விட மாட்டேன். ஏனெனில் நீ என் பிள்ளை. எத்தனை கனவுகள் என் பிள்ளைக்கு, எல்லாவற்றையும் உன் அம்மா நான் நிறைவேற்றி தருவேன். முழு மனதால் என்னை கூப்பிட்டால் உனக்காக ஓடோடி வந்து விடுவேன். நல்லது நடக்கும் என் குழந்தையே. இனி உன் வாழ்வில் துன்பம் நீங்கி இன்பம் உண்டாகும்.
என் பிள்ளையே, இன்று நீ என்னிடம் வைக்கும் வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும். உன் அம்மா உனக்காக நிறைவேற்றி கொடுப்பேன். என்றும் உன்னை கைவிட மாட்டேன் என் தங்கமே. என்றும் உனக்கு துணை இருப்பேன். உன் அம்மாவை நம்புகிறாய் அல்லவா? உன் நம்பிக்கை வீண் போகாது. உன் வீட்டில் நல்லது நடக்க துவங்கும். நல்லதே நடக்கும். என் பிள்ளையான நீ என்றும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். அதற்காகத்தானே அம்மா ஆசைப்படுகின்றேன். நல்லது நடக்கும். காத்திரு என் செல்லமே. Om sakthi, ஓம் ஆதி பராசக்தி, Om sakthi, ஓம் ஆதி பராசக்தி.